Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ளே தீய சக்திகள் வரக்கூடாது, தீய எண்ணங்கள் வரக்கூடாது. இப்போ யாராவது ஒருத்தவங்க வந்துட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வந்து அதனுடைய இது காட்டும் நமக்கு. ஏதாவது ஒரு பொருள் உடையும், இல்லை ஏதாவது ஒன்று நடக்கும். அப்போது நமக்கு தெரிஞ்சுக்கலாம் இவங்கள்ட்ட வந்து தீய சக்திகள் இருக்குது அப்படிங்கிறத. அந்த மாதிரி இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு நல்லது செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்த்துட்டே இருக்கிற எல்லா கண்களுமே வந்து வாழ்த்தாது. அப்போ என்ன பண்ணும் அப்படின்னாக்கா அதனுடைய தீய சக்திகள் நமக்குள்ளார வரும். அப்போ நம்ம வீட்டுக்குள்ளார பிரச்சனைகள் வரும், குடும்பம் வந்து ரெண்டாக உடையும், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு தீய சக்திகளோ தீய எண்ணங்களோ தீய பார்வைகளோ நம்ம வீட்டுக்குள்ளார வரக்கூடாது, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கள பாதிப்புக்குள்ளாக்க கூடாது அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணலாம்? இதுக்கு மகா பெரியவா எதிரிகளை வெல்லணும் அப்படின்னாக்கா மந்திரங்கள்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்லாராலையும் மந்திரங்கள்லாம் சொல்ல முடியாது அப்படிங்கிறத மகா பெரியவாவே சொல்கிறாங்க. அப்படி சொல்ல முடியல, ரொம்ப நிறைய நேரம் உழைக்கிறவங்க இருப்பாங்க, இல்லை தினமும் வந்து மந்திரம் சொல்ல முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். இப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு மகா பெரியவா எளிமையாக ஒன்று சொல்கிறாங்க. எல்லார் வீட்டு வாசல்லையும் கற்பக விநாயகருடைய ஃபோட்டோ இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கற்பக விநாயகருடைய ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா அது அது வந்து எல்லாரும் கண்ணும் வர்றாங்கன்னா அது வந்து அவங்க கண்ணில் படுற மாதிரி நீங்கள் வைக்கணும். அப்படி படுற மாதிரி நீங்கள் வச்சீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக கற்பக விநாயகர் அவங்கள நல்ல எண்ணத்தோட உள்ளே அனுப்புவாங்களாம். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு நல்ல எண்ணத்தோட உள்ளே அனுப்புவாங்களாம் வீட்டுக்குள்ளார. அப்புறம் அவருடைய அந்த பார்வை, இந்த கற்பக விநாயகருடைய பார்வையே என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வீட்டை வந்து அப்படியே பாதுகாக்குமா. அதனால நம்ம எல்லாருமே கற்பக விநாயகருடைய ஃபோட்டோ வெளியில் வைக்கணும். கற்பக தருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தீயதெல்லாம் வெளியில் போயிடுச்சுனாலே நம்ம மூளை நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும், அப்போ நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அப்போது அந்த கற்பக தரு இருக்கிற இடத்துல நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி நம்ம வீடும் சுபிக்ஷமாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவா. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லார் வீட்லேயுமே கத்தாழை வளங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கத்தாழைக்கு அந்த சக்தி உண்டு. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம தான் வந்து அது ஒரு மருத்துவ செடியாக பார்க்குறோம். ஆனால் இதை வட மாநிலத்தில் எல்லாமே ஒரு ஒரு கடவுளாக பார்க்குறாங்க கற்றாயை, கற்றாழை செடியை. அப்போ நீங்களாமும் கற்றாழை செடியை வளங்க. உங்களால் என்னைக்கு முடியுமோ அட்லீஸ்ட் அந்த தொட்டிலையோ இல்லை எங்கே வைக்கிறீங்களோ அதுக்கு ஏதாவது ஒரு தீபதூபம் காட்டுங்க. ஒரு வீட்டில் சாம்பிராணி போடுறீங்க அப்படின்னா அந்த செடிக்கும் சும்மா அப்படி சுற்றி காட்டுங்க. நீங்கள் வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம், இது ரெண்டையும் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மகாபெரியவா கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப எளிமையானது, எல்லாருமே செய்யலாம். செஞ்சு பலனடையுங்கள், நம்பிக்கையோடு இருங்கள், எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். உங்கள் ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.